வணக்கம் அன்பு நண்பர்களே. பாஜக கிட்ட ஓபிஎஸ் டிடிவி என்ன வகையான டிமாண்ட் வச்சாங்க, அதுல எதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்தவரை பாஜக அதிமுக கூட்டணிக்காக இந்த நொடியில கூட காத்துக்கிட்டு தான் இருக்கு. அதே நேரத்துல முழுசா அதிமுகவை மட்டுமே நம்பிராம சில கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலையை கணக்கச்சிதமா செஞ்சுட்டு இருக்கு. ஏற்கனவே அதிமுக முகாமுக்கு அதிர்ச்சி கொடுக்கிறோம் அப்படிங்கக்கூடிய பேர்ல இருபது முன்னாள் எம்எல்ஏக்களை பாஜக பக்கம் கொண்டு வந்தாங்க. ஆனா அவங்க யாருமே ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க இல்ல அப்படிங்கறதுனால அதிமுக அதுக்கு பெரிய ரியாக்ட் பண்ணல. இந்நிலையில தான் காங்கிரஸ் கட்சியினுடைய விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்களை தங்கள் பக்கம் இழுத்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக சாமக கிட்ட போயிருந்தப்ப சமத்துவ மக்கள் கட்சியவே அப்படியே பாஜகவோட இணைச்சிருந்தாரு சரத்குமார். இதெல்லாம் மட்டும் இல்லாம ஏற்கனவே பாஜக கூட்டணிக்குள்ள புதிய நீதி கட்சி, பாரிவேந்தருடைய ஐஜேகே, அப்புறம் ஓபிஎஸ், டிடிவி அப்படின்னு வரிசையா கூட்டணி கட்சிகள் இணைந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. அதுல ஓபிஎஸ் டிடிவி இடையும் பாஜக பேச்சுவார்த்தையை முதல் சிட்டிங் முடிச்சிருக்காங்க. ஓபிஎஸ் டிடிவியும் என்ன டிமாண்ட் வச்சாங்கன்னா மிக முக்கியமான ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. எங்களுக்கு எதிரி திமுக, அதே போன்று எங்களுக்கு இன்னொரு எதிரி எடப்பாடி பழனிசாமி. சோ நாங்க ரெட்டை இலைய மறுபடியும் மீட்டெடுக்கணும், அதனால உங்களோட கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் கிட்டையும் டிடிவி தினகரன் கிட்டையும் பாஜக எத்தனை தொகுதிகள் வேணும்னு கேட்டோன்னே ரெண்டு பேரும் ரொம்ப அசால்ட்டா ஆளுக்கு ஏழு தொகுதிகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. என்னடா இது ஏழு தொகுதிகள் கேக்குறீங்க அப்படின்னு கேக்குறப்ப ஓபிஎஸ் டிடிவி தினகரனும் என்ன சொல்லிருக்காங்கன்னா, வட மாவட்டங்கள்ல எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி பலம் பொருந்துற ஒரு இயக்கமா இருக்கும், அது மாதிரி தென் மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாடாளுமன்ற தொகுதிகள்ல தென் மாவட்டங்களையும் டெல்டா பெல்ட்டுகளையும் சேர்த்து பதினாறு நாடாளுமன்ற தொகுதிகள்ல தொண்ணூறுக்கும் அதிகமான சட்டசபை தொகுதிகள்ல நாங்க வலுவா இருக்கோம். அதுலயும் ஓபிஎஸ்க்கு மேல ஒரு அனுதாபாலை இருக்கு, டிடிவினா ரொம்ப ஸ்ட்ராங்கா டிசிஷன் எடுப்பாரு, நல்ல துணிச்சலா பேசுவாருன்னு ஒரு பார்வை இருக்கு. சோ முக்குலத்தோர் சமூக வாக்கள் எங்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருக்கும், அதனால பாஜகவுக்கும் அது பூஸ்டப்பா இருக்கும் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. ஆனா பாஜக தரப்புல ஆளுக்கு மூணு தொகுதி கூட பேசல, மொத்தமா ஒரு மூணு தொகுதி தரேன், உங்களுக்குள்ள பிரிச்சு எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் கிட்டையும் டிடிவி தினகரனுக்கும் இன்னொரு வகையான அழுத்தமும் பாஜக தரப்புல இருந்து கொடுத்திருக்காங்க. அதாவது முழுக்க தாமரை சின்னத்துல போட்டியிடணும் அப்படின்னு இருக்காங்க. ஓபிஎஸ் உடனே ஐயோ நான் அதிமுக உரிமை மீட்பு குழுலாம் வச்சிருக்கேன், இது போக இரட்டை இலைக்காக நான் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கேன், நான் இப்ப தாமரை சின்னத்துல நானோ என்னுடைய கட்சியினரோ போட்டியிட்டாங்கன்னா, ஐ மீன் அவர் வந்து தேனியில அவருடைய மகனுக்கு சீட்டு கேட்டுட்டு இருக்காரு, அப்படி நான் போட்டியிட்டு இருந்தேன்னா போட்டியிட்டோம்னா அது வந்து நாங்க பாஜக இணைஞ்சிட்டோங்கிற பேராயிரும், அதனால அதுக்கு சான்ஸே இல்லை, நாங்க இரட்டை இலை சின்னத்துல எங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நாங்க முயற்சி பண்ணுவோம், அது இல்லைன்னா நாங்க தனி சின்னத்துல போட்டியிடுவோம் அப்படின்னு இருக்காரு. இது மட்டும் இல்லாம டிடிவி தினகரன் தரப்புல இதே கோரிக்கையை வச்சப்ப டிடிவி தினகரன் எங்களுக்கு ஆல்ரெடி குக்கர் சின்னம் இருக்குங்க, அந்த குக்கர் சின்னத்திலே போட்டியிடுவோம், ஒருவேளை தேர்தல் ஆணையம் குக்கர் சின்னத்தை கொடுக்கலன்னா தனியா வேற ஒரு சின்னத்துல போட்டியிடுவோம், தாமரையில போட்டியிடுறதுக்கான எண்ணமே எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனிடையில தேனி நாடாளுமன்ற தொகுதியை ஓபிஎஸ் கிட்ட இருந்து கேட்டு டிடிவி வாங்கிக்கிட்டதாகவும் தகவல் வருது. தேனி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுக சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன், அந்த ஓபிஎஸ் டிடிவி பாஜக கூட்டணியில டிடிவி தினகரன், அது மட்டும் இல்லாம இந்த கூட்டணியை தாண்டி அதிமுக பாத்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏ மகேந்திரன் முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட கடுமையான போட்டி நிலவக்கூடிய தொகுதியா தேனி நாடாளுமன்ற தொகுதி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓபிஎஸ் டிடிவியினுடைய இந்த எதிர்பார்ப்புகள், கோரிக்கைகள், தனி சின்னத்துல போட்டி அல்லது குக்கர் சின்னத்துல போட்டிங்கிறத பாஜக ஏற்குமா? அவங்க கேட்கிற மாதிரி ஏழு தொகுதிகளெல்லாம் ஒதுக்குமா? தலா ஏழு தொகுதிகள் கேட்கிறாங்க, அதை ஒதுக்குமா? அல்லது மொத்தமே மூன்று நான்கு தொகுதிகளுக்குள்ள அடக்குமா? முக்குலத்தோர் வாக்குகள் பாஜக கூட்டணி பக்கம் நகருமா? அது அதிமுகவை பலவீனப்படுத்துமாங்கிறதெல்லாம் போக போக தான் தெரியும். நாமும் அது குறித்து தொடர்ந்து தெரிந்துக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜ் வரும். நன்றி, வணக்கம்.